இலையுதிர் காலம் போல் இது சீமை கருவேல மர அழிப்பு காலம். அரசு தொடங்கி தன்னார்வலர்கள் வரை சீமை கருவேல மர அழிப்பு மேளாவில் கைகோர்த்திருக்கிறார்கள். உயிருக்கும் மண்ணுக்கும் கேடு தரும் சீமை கருவேல மர அழிப்பில் எட்டு திக்கும் ஆதரவு கரங்கள் நீண்டு கொண்டிருக்கின்றன. சீமை கருவேல மரங்களை அழிப்பதோடு மட்டும் பலரும் இயங்க கரூரை சேர்ந்த 2 அரசு பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் முகநூல் நண்பர்கள் உதவியோடு எண்ணற்ற சீமை கருவேல மரங்களை அழித்ததோடு அடுத்த பாய்ச்சலாக கையோடு அந்த இடங்களில் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறார்கள். அதோடு சீமை கருவேல மரங்கள் அடர்ந்த இடங்களில்தான் பிளாஸ்டிக் பொருட்களும் முகாமிட்டிருக்கும் என்பதால் அந்த பிளாஸ்டிக்குகளையும் சேர்த்து அப்புறப்படுத்தியதோடு மாறாக தங்கள் செலவில் 1000 துணிப்பைகளை தயாரித்து மக்களிடம் கொடுத்து பிளாஸ்டிக் வேண்டாம், துணிப்பை போதும் என்று விழிப்புணர்வும் பண்ணி வருகிறார்கள். கூடவே சீமை கருவேல மரங்கள் அடர்ந்த காட்டைத்தான் கிராம மக்கள் இயற்கை உபாதைகள் கழிக்கும் இடமாக பயன்படுத்தி வந்ததால் மாவட்ட நிர்வாகத்தின் உதவியோடு தனித்தனி வீடுகளுக்கும் பொதுவாக கழிப்பறை கட்டவும் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். கரூர் மாவட்டம் தாந்தோணிமலை ஒன்றியத்தில் உள்ள வெள்ளியணை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களான மனோகரும் வெங்கடேசனும் தான் இந்த அசத்தல் விஷயங்களை செய்து வருகிறார்கள். வாராவாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சீமை கருவேல மர அழிப்பில் இறங்கிவிடுகிறார்கள். பள்ளி மாணவர்கள் 200 பேர் மற்றும் முகநூல் மூலமாக இந்த நல்ல காரியத்தில் கைகோர்த்த 56 இளைஞர்கள் ஆகியவர்களை கொண்டு பரபரவென சீமை கருவேல மரங்களை அழிக்க தொடங்கிவிடுகிறார்கள். டீம் டீமாக பிரிந்து செயல்படுகிறார்கள். ஒரு டீம் அரிவாள், கோடாரி, அலகு, மண்வெட்டி ஆகியவற்றை கொண்டு சீமை கருவேல மரத்தை அழிக்க, மற்றொரு டீம் கையோடு அணைத்து வைத்திருக்கும் பூவரசு, வேம்பு, புங்கை போன்ற நாட்டு மரக்கன்றுகளை சீமை கருவேல மரங்கள் பெயர்க்கப்பட்ட இடங்களில் நடுகிறார்கள். மற்றொரு டீம் ஏற்கனவே நடப்பட்ட மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்றும் காரியத்தில் இறங்குகிறது. மாணவர்கள் அடங்கிய டீம் அந்த வழியாக போகும் மக்களிடம் தாங்கள் தயாரித்த துணிப்பைகளை கொடுத்து பிளாஸ்டிக்கினால் என்ன தீமை, துணிப்பையினால் என்ன நன்மை என்று விளக்குவதோடு ஆளுக்கொரு பையை விநியோகிக்கிறது. மற்றொரு டீம் எந்த வீடுகளில் கழிப்பறை இல்லை, அவர்களின் வீடுகளில் கழிப்பறை கட்ட இடவசதி இருக்கிறதா, இடமில்லை என்றால் 10 வீடுகளுக்கு ஒரு இடத்தில் பொது கழிப்பறை கட்ட இடம் தோதாக இருக்கிறதா என்ற புள்ளி விவரம் சேகரிக்கிறது. இவற்றையெல்லாம் மலைப்பாக பார்த்து கொண்டிருந்த நாம் முதலில் எப்படிங்க இப்படி என ஆச்சரியம் விலகாமல் ஆசிரியர் மனோகரிடம் பேசினோம். மாணவங்களை கொண்டு எங்க பள்ளி வளாகத்துல உள்ள சீமை கருவேல மரங்களை அழிச்சு அந்த இடங்கள்ல நாட்டு மரங்களை நட்டு வளர்த்தோம். இந்த சூழல்ல தான் சில மாதங்களுக்கு முன்னாடி நீதிமன்றமே சீமை கருவேல மரங்களை எல்லாம் அழிக்கணும் அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. இதனால அரசும் தன்னார்வலர்களும் அழிப்பு காரியத்துல இறங்குனாங்க. இதனால ஆர்வமான நாங்க எங்க பள்ளி மாணவர்களை கொண்டு கடந்த ஜனவரி 12 முதல் வாராவாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வெள்ளியணை கிராமம் முழுக்க உள்ள சீமை கருவேல மரங்களை அழிக்க தொடங்கணும். மாவட்ட வருவாய் அலுவலர் சூரிய பிரகாஷ் வந்து சீமை கருவேல மரத்தை அழிக்க உறுதியேற்கிறேன் அப்படின்னு எங்க பள்ளியில வச்சிருக்கிற உறுதியேற்பு போர்டுல கையெழுத்து போட்டு தொடங்கி வச்சாரு. இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கானவங்க இந்த போர்டுல உறுதி கையெழுத்து போட்டிருக்காங்க. மருத்துவமனை, லைப்ரரி, காவல் நிலையம், அங்கன்வாடி கட்டடம்னு அரசு அலுவலக வளாகத்துல மண்டி கிடக்கிற சீமை கருவேல மரங்களை அழிச்சோம். நல்ல மரமோ கெட்ட மரமோ மரங்களை அழிச்சா பதிலுக்கு மரக்கன்றுகளை நடணும். அதனால மாணவர்களும் ஊர் மக்களும் உணர்ற வகையில உடனே உடனே வேம்பு, புங்கை, பூவரசு உள்ளிட்ட நாட்டு மரக்கன்றுகளை நட்டோம். நடுறதோடு மட்டும் இல்லாம தொடர்ச்சியா அதுக்கு தண்ணியும் ஊத்தணும். இந்த தகவல்களை எல்லாம் பசுமை நிரப்புவோம் அப்படிங்கிற பேர்ல Facebookல அப்லோட் பண்ணோம். அதை பார்த்துட்டு இந்த பகுதியை சேர்ந்த 56 இளைஞர்கள் எங்களோட கைகோத்தாங்க. அவங்களும் கடந்த 3 வாரங்களா எங்களோட சீமை கருவேல மர அழிப்புல ஈடுபட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் 5000 சீமை கருவேல கன்றுகளையும் 1000 சீமை கருவேல மரங்களையும் அழிச்சிருக்கோம். அதுக்கு மாற்றாக 500 நாட்டு மரக்கன்றுகளை அந்த இடத்துல நடவும் செஞ்சிருக்கோம். அந்த சீமை கருவேல மரங்கள் இருந்த இடத்துல பெரும் குப்பையா பிளாஸ்டிக் பொருட்கள் சிதறி கிடந்தது. அதையும் அப்புறப்படுத்தணும். மக்களிடம் பிளாஸ்டிக் பொருட்களோட பயன்பாட்டை குறைக்கிறதுக்காக எங்க பள்ளி சாரணர் இயக்கம் சார்புல முதல் கட்டமா 1000 துணிப்பைகளை தயாரிச்சு மக்களிடம் கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரோம். இந்த பகுதி முழுக்க அறவே பிளாஸ்டிக் பயன்படுத்துறவங்க இல்லாம செய்யும் இலக்கோட செயல்பட்டுட்டு வரோம் என்று பேசினார் ஆசிரியர் மனோகர். அடுத்து பேசிய மற்றொரு ஆசிரியரான வெங்கடேசன், வெள்ளியணை கிராம மக்கள் பெரும்பாலானோர் நாங்க வெட்டி அப்புறப்படுத்திய சீமை கருவேல காட்டத்தான் டாய்லெட்டா பயன்படுத்தி வந்தாங்க. அதை நாங்க அப்புறப்படுத்த முயற்சி பண்ணப்போ நிறைய பேர் சண்டைக்கு வந்தாங்க. உடனே அவங்க கிட்ட நிலவரத்தை புரிய வச்சதோடு அவங்களோட கஷ்டத்தை தீர்க்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம். அப்பதான் மாவட்ட கலெக்டர் கோவிந்தராஜ் சார், DRO Surya Prakash சாரையும் சந்திச்சு பிரச்சனைகளை சொன்னோம். எங்க பணியை பாராட்டியதோடு மட்டும் இல்லாம அந்த மக்களுக்கு கழிப்பிடம் கட்டி கொடுக்கலாம், யார் யாருக்கு டாய்லெட் தேவைப்படுது அப்படிங்கிற லிஸ்ட கேட்டாங்க. அதனால என் தலைமையில மாணவர்களை கொண்டு வீடு வீடா போய் யார் யார் வீட்டுல கழிப்பறை இல்ல அப்படின்னு லிஸ்ட் எடுத்துட்டு வரோம். டாய்லெட் இல்லாதவங்க வீட்டுல டாய்லெட் கட்ட இடவசதி இருக்குதா அப்படிங்கறதையும் குறிச்சு வச்சுக்கிறோம். இடவசதி இல்லாதவங்களுக்கு 10 வீடுகளுக்கு ஒரு இடத்துல பொதுவா கழிப்பறை கட்டவும் இடம் இருக்கா அப்படின்னு கணக்கு எடுத்துட்டு வரோம். அந்த லிஸ்ட மாவட்ட நிர்வாகத்திட்ட கொடுத்து திறந்த வெளி கழிப்பிடம் பயன்படுத்தாத ஊர் அப்படின்னு மாற்ற இருக்கும். இந்த எல்லா விஷயங்களையும் அடுத்தடுத்து தாந்தோணிமலை ஒன்றியம், கரூர் மாவட்டம்னு விரிவுபடுத்துறதுதான் எங்களோட அடுத்த இலக்கு என்றார் வெங்கடேசன். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.